இதோ இருக்கு. அப்பா, முருகா. என்னது அங்கேருந்து வந்து மாட்டை கொள்ளையில புடுங்கலான்னு பாக்குறீங்களா? மா ஒரே நிமிஷம் இருக்கலாம், பேச ரெண்டு நிமிஷம். மாம்பழத்துக்கு ஓட்டு கேட்டு வந்திருக்கிறோம். உங்க வீட்டு புள்ளையா வந்திருக்கிறோம். மறந்துடாம மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க. ஒரு வாய்ப்பு. நோட்டீஸ் பார்த்துட்டு போறது இல்ல, உங்க பிள்ளைகிட்ட கொடுத்து இதெல்லாம் முழுசா படிச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். சரிங்களா பாட்டிமா?
நம்ம பிள்ளைங்க பிள்ளைங்க படிச்சு
மறந்துடக்கூடாது. அக்கா உங்களை சொல்ல, அவங்கள பாட்டிமா என்ன ஐயா மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க ஐயா, மறந்துடாதீங்க. வீட்டு பிள்ளை, நம்ம வீட்டு பிள்ளையோட எதிர்காலத்துக்காக கேட்கிறோம், வேற வழி இல்ல, கடைசி வாய்ப்பு. எல்லா சமுதாய மக்களுக்கும் இதான் ஒரு வாய்ப்பு. இனிமேட்டுலாம் அந்த வாய்ப்பு கிடைக்காது. ரெண்டு மலாட்டை எடுத்துக்கிறேன். ஐயா பரவாயில்ல பரவாயில்ல. ஏ ஊருக்கு போய் பாஞ்சு நாள் ஆயிடுச்சு, புள்ள குட்டியில கூட பார்க்கல. வெளியூர்ல இருந்து வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆஹ் புள்ள குட்டியில சோப்பு மணிலாவா? இது நல்லா என்ன வருமே. சரி புள்ளைகளை பார்த்து இது ஒண்ணா இந்த கொள்ளை எல்லாம் பார்த்தோன்னா எங்க கொள்ளை ஞாபகம் வந்துருச்சு, புள்ள ஞாபகம் வந்துருச்சு. போய் எலெக்ஷன் முடிச்சா போய் பிள்ளைகளை பார்க்கணும். எங்க பிள்ளைக்காக தான் நாங்களும் வந்து நிக்கிறோம். உண்மையாலுமே பிள்ளைகளுக்காக தான் வந்து நிக்கிறோம். ஏதாவது இடஒதுக்கீடு கிடைக்கும், எல்லா மக்களும் ஒன்னாவது இருக்கும். எல்லாம் எல்லாம் பண்ண என்ன நினைச்சாங்க இவங்களாம், இந்த ரெண்டு மக்களை அடிச்சுக்கிட்டு தான்டா கிடக்கும், ரெண்டு சாதி மக்களை அடிச்சுட்டு தான் கிடக்குன்ற மாதிரி நினைச்சாங்க. நாங்க ஒத்துமையா இருப்போண்டான்றத நிரூபிக்கக்கூடிய தேர்தல் இந்த தேர்தல். அதான் மறந்துடாதீங்க. அம்மா நீங்க எத்தனை ஓட்டு வீட்டுல எத்தனை ஓட்டு இருக்கு?
ரெண்டு ஓட்டு.
ம் ரெண்டு ஓட்டம்,
எங்க வீட்டுக்காரர் எங்க வீட்டுக்காரர் நானும்.
ரெண்டு ஓட்டம். நீங்கம்மா
அவங்க வீட்டுல ரெண்டு ஓட்டு தான்.
ரெண்டு ரெண்டு ஓட்டு. அவங்கள்ட்ட ஆயா ஏழு ஓட்டு. அவனா அவங்களதான் பாருங்க, ரெண்டு ஓட்டு மறந்துடாம போட்டுருங்க.
ஆ சரி, போ, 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 போ.
லட்டு மாதிரி ரெண்டு ஓட்டு போட்டுருங்க. அப்பா எட்டு ஓட்டு அவங்க லீடிங்கா? அப்புறம் மாமியார கூட நீங்க என்ன கூட்டத்தை பிரிங்க? நான் பத்து ஓட்டுன்னு சொல்ல என்ன அவங்க என்ன ரெண்டு ஓட்டுன்றாங்க பாருங்க, பத்து ஓட்டுன்னு சொல்ல சொல்லுங்க. அது என்ன உங்களை தனியா பிரிச்சு அவங்கள தனியா பிரிச்சுட்டாங்க பாத்தீங்களா? தனியாலாம் பிரிக்க கூடாது பாருங்க, ஒன்னா இருக்க கத்துக்குங்க, தனியாலாம் பிரியாதீங்க. ஆஹ் அவங்களுக்கு அப்ப பாருங்க பத்து ரெண்டு பன்னெண்டு, அங்க எத்தனை ஓட்டு அவங்கள்ட்ட? நான் வந்திருக்கேன்னா என் புள்ள குட்டி எல்லாம் விட்டுட்டு இங்க வந்து கிடக்குறேன்னா அது ஒரே காரணம் என் புள்ளைய நல்லா இருக்கும்ன்றதுக்காக தான். இடஒதுக்கீடு இல்லாம ஒண்ணும் பண்ண முடியல, ஒண்ணுமே பண்ண முடியாது. பிள்ளைகள்லாம் கடைசி வாய்ப்பு இந்த வாய்ப்பு. பாருங்க, சட்டமன்ற தேர்தல் வருது, பை எலெக்ஷன் வருது. இப்ப கூட ஸ்டாலின் என்ன சொல்றாரு, இடஒதுக்கீடு கொடுக்க முடியாதுன்றாரு. அப்ப எப்ப இந்த மனுஷன் தருவாரு? இப்பயே தரலன்னா வேற கள்ளச்சாராயம் குடிச்சு சாவர அந்தாண்ட ஒரு கட்சியோட தலைவரை நீ கொண்டானுங்க, ஒரு கட்சியோட தலைவரையே நீ கொண்டானுங்க. இதெல்லாம் இருந்துச்சுன்னா எப்படி இங்க ஆட்சி நடத்த முடியும்? எப்படி இங்க இதா இருக்க முடியும்? ஆட்சி அவ்வளவு கேவலமா போயிட்டு இருக்கு.
அவனுக்கு போயிடும், எதுக்கும் பயமே இல்லைன்ற மாதிரி ஆயிடும். இது ஒரு கொலை கேள்விப்பட்டீங்களா? நியூஸ் பாத்தீங்களா? ஆம்ஸ்ட்ராங்னு விட்டுக்கிட்டே வெட்டி
எல்லாம் ரெட்டால கட்சியில இருக்கிறீங்க, எப்படி தரத்துன்னு கேக்குறாங்க.
ஆ,
ரெட்டல கட்சியில இருக்கவங்க தரமாட்டேன்ட்டாங்களா? அங்க பாருங்க,
ரெட்டால கட்சி
நாலு ஓட்டு தான் கொடுத்தாங்களா?
அப்ப இதுல பிரிக்கிறாங்கன்னா நம்ம ஆட்சிக்கு வந்துட்டா அவங்க என்ன
மீதி ஓட்டுக்கு
அதான் நாங்களாம்
பண்ணுவாங்க?
மூணு ஓட்டு மாம்பழத்துக்கு போட்டு ம் ம்
அதான் ரெட்டால கட்சிக்காரங்க எங்கெல்லாம் கிடையாது.
ஆயிரம் ரூபா தான் கொடுத்தாங்க.
ரெண்டாயிரம் நானுங்க ஐயா. இங்க பாருங்க அம்மா, ஐயாயிரம் தான் இருந்தானுங்க. இவனுக்கு தோத்துருவானோன்ற பயத்துல இப்ப ஆயிரம் ரூபாய் கொடுக்குறானுங்க.
இல்ல, அது
அதுதான்
அதை கட்சியில இருக்கவங்க பாதி எடுத்துக்கிறாங்க.
என்ன மூணு ஓட்டு கொடுக்காம விட்டுருக்கான்?
ஆஹ்
நாலு ஓட்டு கொடுத்துறியா, மூணு ஓட்டு கொடுக்கல?
அதான் நாங்க எங்க பையன் வந்து
ஆ
அதனால
மானங்க, மானத்தை காப்பாத்தணும்ல. பணத்துக்காக விட்டா மானத்தை மானத்தை யாரை காப்பாத்துவா?
நாலாயிரம் ரூபாய் எவ்வளவு நாளைக்கு வரும்?
இப்படி இப்ப பண்றீங்கல்ல,
ஐயாயிரம் பத்தாயிரம் கூட கொடுக்கட்டுமா? எத்தனை நாளைக்கு நம்ம நம்ம உழைச்சாதான் வந்து நம்ம வந்து இது பண்ண முடியும்.
வேஷ்டி வேஷ்டி போட கொடுக்குறானுங்கல்ல, என்ன தெரியுமா சொல்லி கொடுக்குறாங்களா? அது என்ன தெரியுமா சொல்லி கொடுக்குறாங்களா? அது காரணம் பாருங்க, பால் சத்தியம் பண்ணி கூட ஓட்டு கேட்பாங்க. நாங்களாம் உள்ளாட்சி எலெக்ஷன் நிக்கிறப்பலாம் நடந்திருக்காது, எதிராளி நிக்கிறப்ப.
பால் வச்சு கல்பூர்
இப்ப என்ன பண்றானுங்க, துணிமணியை கூட வாங்கி கொடுத்து, இந்த துணிமணியை கொடுத்தா நாளைக்கு கட்டிட்டு போறதுக்கு கூச்சம் போடுவாங்க, நம்ம தோத்துட்டா அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிக்கிறானுங்களா அவனுங்க.
அதனால அதனால கட்டிட்டு வாங்குறாங்க. நீங்க என்ன பண்ணுங்க, உங்க துணிமணி கொடுத்தா கூட எப்பா உங்களுக்கு வேணாப்பா, மாம்பழம்
இல்ல இல்ல வாங்கி எங்க அம்மா ஒண்ணும் இல்ல, துணிமணி வாங்கி வச்சு வத்த போடலாம், வத்த காய வச்சுக்கிறோம். ஆஹ் அப்புறம் என் வீட்டு காசு எடுத்து கொள்ளாடிச்சு வைக்கிறான். இவர் தோரம் பருப்பு நான் போய் கேக்குறேன், என் புள்ளாட்ட போய் கொடுக்குறேன், ஏழாயிரம் ரூபாய்க்கு மளிகை சாமான். முன்னெல்லாம் ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆகும். தோரம் பருப்பு இருநூறு ரூபா.
அதான் ஆள் பார்த்து கொடுக்குறாங்க,
நம்ம அவன் ஊர் ஏரியா போனோம், குடு குடுன்னு கேட்டேன்.
நாங்க பாருங்க
என்ன அநியாயம்.
கொடுக்குறாங்க.
சொல்றேன் கேளுங்க, பாருங்க சட்டை கேளுங்க, கொடுக்கலான்னு கொடுக்கணுங்க. அதான் நம்மளுக்கு வர வேண்டிய காசு கொஞ்சம் தான் கிள்ளி தரானுங்க. இப்ப கொள்ளடிச்சு வச்சிருக்கிறானுங்க. அதுதான் நூத்தி தொண்ணூத்தி நாலு ரூபா இப்ப பால் விலை, கரண்ட் பில்லு
இரநூறுபான்னு சொன்னேன்.
ஆஹ் இரநூறு ரூபா.
இரநூறு.
நமக்கு திங்க சாப்பிடவே முடியாது. இந்த ஆயிரம் ஒண்ணும் இல்லை, இந்த ஆயிரம் ரூபாய் கொண்டு போய் சந்தைக்கு போயிட்டு பாருங்க.
அந்த ஆயிரம் ரூபாய்க்கு என்ன வாங்கிட்டு வர முடியும் நம்மளால?
அவன் என்ன சொல்றான், பசங்களா வேலைக்கு போறாங்களாம், பசங்க வந்து பட்டினியா கிடக்குன்னு சத்துணவு தயாரிச்சு
காலைல திட்டம்,
ஆஹ்
பள்ளிக்கூடத்துல போட்டு வச்சுக்கிறாங்களாம்.
காலையில இப்ப திட்டம் என்ன சாப்பாடு போட்டாங்க?
சத்தியம் காலைல ஏமா அவங்க ஆக்குறது இல்ல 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 ஆஹ் என்ன என்ன தெரியுமா சொன்னாங்க அவனுங்க, பொம்பளை சொன்னா சோம்பேறியா போயிடுச்சுன்னு காலைல கொடுத்தாங்க.
சொந்த வீட்டுக்காரங்க
நல்ல திட்டம் தான் வரவேற்போம். இப்ப கள்ளச்சாராயம் குடிச்சு சேர்த்தானுங்களா, அதையும் சொல்லணும்ல. எங்க எங்க ஆட்சியில கள்ளச்சாராயம் கொடுத்தோம், கள்ளச்சாராயம் குடிச்சதுக்கு அப்புறம் இது மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்ல சொல்லுங்க.
போட்டாங்களா பாத்தீங்களா? யாருமே போய்
இங்க பாருங்க, மறந்துடக்கூடாது.
வேலையை பாருங்க.
ஓட்டு போடுங்க. ரெண்டு மலாட்டை கொடுக்கா, மலாட்டை ருசி வேற காட்டி விட்டீங்க.